உன்னத பெண் ஊர்மிளை பகுதி இருபது. போன பகுதியில் ஊர்மிளையோட நிலையை கண்டு சுமித்ரை புலம்பி தீக்கிறான்னு பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தொடர் வந்து ஊர்மிளையை பற்றினது இல்லையா? அதனால் நான் வந்து இங்கே காட்டிலேருந்து சீத்தையை ராவணனிடம் தூக்கின்னு போனது, அதுக்கப்புறம் அனுமன் தேடிண்டு போனது, ராமர் ராவண யுத்தம், மற்ற நடந்த எந்த விஷயத்தையும் இங்கே நான் சேர்க்கலை. நம்ம ஊர்மிளையை பற்றி மட்டும் பார்ப்போம் இல்லையா? அதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அது. அதனால் நம்ம இப்போ ஊர்மிளையை பற்றி மட்டும் பார்ப்போம். ரொம்ப காலத்துக்கு அப்புறம் சுமித்ரை ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தா. அளப்பரிய சந்தோஷம். ஏன்? ராமரும் லக்ஷ்மணரும் அயோத்தி திரும்ப இன்னும் மூணே மூணு நாள் தான் இருந்தது. ஊர்மிளை கிட்ட ஓடி வரா சுமித்ரை, உற்சாகமாக இருக்கா. ஊர்மிளையோட தலையை எடுத்து தன்னோட மடியில் வச்சுக்கிறா. அவள் உடம்பெல்லாம் மெதுவாக தடவி கொடுக்குறா, முகத்தெல்லாம் தடவி கொடுக்குறா, மெதுவாக அவளோட நெத்தியில் முத்தமிடுறா. அதுக்கப்புறம் அவள் காதில் மெதுவாக கிசு கிசுப்பாக சொல்கிறா, உன்னோட இந்த தூக்கம் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. ராம லக்ஷ்மணர்கள் இன்னும் மூணே நாளில் இங்கே வந்துடுவா. நீ வேணா பாரேன், நிச்சயமாக அவள் உனக்கு ஏதாவது ஒரு நல்ல வழியை பண்ணுவா அப்படின்னு சொல்கிறா. இத்தனை நாளாக நாட்களை எண்ணின்னு இருந்த சுமித்ரை இப்போ மணி துளிகளை எண்ண ஆரம்பிச்சிட்டா. மூணு நாள் எவ்வளோ மணி நேரம் போச்சு, இந்த மணி நேரம் போச்சுன்னு எண்ணிகிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் திருப்பியும் யோசிக்கிறா. நேற்று தான் வனவாசத்தோட கடைசி நாள். சுமித்ரையோட கணக்குப்படி உச்சி பொழுதுக்குள்ளே அவள் அங்கெல்லாம் வந்து சேர்ந்துருக்கணும். ஆனால் அந்தி சாஞ்சும் யாரும் வரல. கால் கடுக்க உப்பரிகையிலேயே காத்துட்டுருக்கா சுமித்ரை. அந்த எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருந்ததுனால பசி தாகம் எதுவும் இல்லை. நிலவு தோன்றி இரவும் வந்துடுத்து. அப்பவும் சுமித்ரையோட எதிர்பார்ப்பு குறையவே இல்லை. இதோ இன்னும் கொஞ்ச நேரம்தான், கொஞ்ச நேரம்தான் அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிண்டே வீதியில் இருக்கிற ஒவ்வொரு அசைவையும் அப்படியே ஆவலோடு எதிர்பார்த்துன்னு இருக்கா. கிட்டத்தட்ட நடு ஜாமம் ஆன போது ரெண்டு சேவகர்கள் குதிரையில் வந்து இறங்குறா. அவள் வாயில் காப்பான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தானே வரணும். அவள் அந்த அனுமதி வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே உப்பரிகையிலேருந்து துள்ளி குதிச்சு சுமித்ரை மூச்சிறக்க ஒரு சின்ன குழந்தை மாதிரி கட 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 கடன்னு கீழே இறங்கி அவள் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறா.
வந்து சுமித்ரை பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சேவகர்கள் முந்திண்டு அவ பேசுகிறா. ராஜமாதாவுக்கு வணக்கம். நம்ம இளவரசர்கள் நாலு பேரும் SITA மாதா, குரு VASISHT எல்லாரும் நாளை கார்த்தால இங்கே வந்து சேர்றதா கைகேயி தனையன் உங்களுக்கு செய்தி அனுப்பியிருக்கார். இதை கேட்டதும் நிம்மதி பெருமூச்சு விடுறா சுமித்ரை. இப்போ ராமலக்ஷ்மணர்கள்லாம் எங்கே இருக்கா? ராஜமாதா, இன்னைக்கு அஸ்தமிக்கிற நேரம்தான் ராமலக்ஷ்மணர்கள் நந்தி கிராமத்துக்கு வந்து சேர்ந்தா. குரு VASISHT கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்திட்டு எல்லாரையும் நாளை காத்தால புறப்பட சொல்லிருக்க. காட்டு வழிப்பாதை இல்லையா, இரவு நேர பயணம் வேண்டான்னு சொல்லிட்டார். ஆனால் நீங்கள் காத்திருப்பீங்கன்னு எங்களை செய்தி சொல்ல அனுப்பி வச்சா. அப்பாடா, இனிமேயாவது இந்த அயோத்திக்கு நல் விடியல் அமையட்டும் அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லின்ட்டு தன்னை மாதிரியே தவிச்சுன்னு இருப்பா இல்லையா கோசலையும் கைகேயும், அவ ரெண்டு பேர்கிட்டையும் இந்த நல்ல செய்தியை சொல்கிறதுக்காக ஒரு சின்ன குழந்த மாதிரி குதிச்சு வேகமாக போகிறா சுமித்ரை. அவ்வளோ படபடப்பு. இப்போ சீக்கிரம் அவள் வந்து ஊர்மிளையை சரி பண்ணணும், அதுதான் முதல் முதல் விஷயம் சுமித்ரையை பொறுத்த வரைக்கும். இத்தனை காலமும் இருள் அப்பி கிடந்த அயோத்தியை தன்னோட பொன்னான கிரணங்களால் ஆசீர்வாதம் பண்ணிண்டே உதிக்கிறான் ஆதவன். நிஜமாவே நல் விடியல் தான் அயோத்திக்கு. ராத்திரி எல்லாம் தூங்காமல் இருந்த மூணு ராஜமாதாக்களும் விடிகாலையிலேயே எழுந்து ஸ்நானம் பூஜை இதெல்லாம் முடிச்சுண்டு அரண்மனை வாசலுக்கே வந்து காத்துட்டுருக்கா. சுமந்திரரோட உத்தரவில் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் அயோத்தி விழா காலம் பூண்டிருந்தது. வெடிகாலம்பரம் இல்லையா, இன்னும் சூரியன் அப்போ தான் வர நேரம். அந்த நேரத்துலேயே அவ்வளோ ஜெகஜோதியாக விளக்கெல்லாம் ஏற்றி வச்சிருக்கா. தோரணங்கள், வண்ண வண்ண கொடிகள் எல்லாம் அசைஞ்சு அசைஞ்சு வ வரவாளெல்லாம் வரவேற்கிற மாதிரி இருக்குது. மக்களோ பல காலம் கழித்து அப்படியே உற்சாகமாக இருக்கா. எப்போ பார்ப்போம் நம்ம ராமனையும் லக்ஷ்மணனையும் அப்படின்னு ராம லக்ஷ்மணர்களை வரவேற்க வழி மேலே விழி வச்சு காத்துட்டு இருந்தா. எல்லாரோட கையிலையும் பூத்தட்டுகள், பூத்தட்டு மாலை எல்லாம் வச்சுட்டு தயாராக இருக்கா. எல்லாருக்கும் எல்லாரும் ராம லக்ஷ்மணர் பாதத்தில் அந்த பூக்களை சேர்க்கணுங்கிறதுல அவ்வளோ ஆவலாக இருக்கா. அவளோட முகத்தை பார்க்க, ராமபிரானோட முகத்தை பார்க்க அத்தனை பேரும் அவ்வளோ ஆவலாக காத்துட்டுருக்கா.
திடீர்னு ஒரு பரபரப்பு, டக்கு டக்குன்னு மங்கள வாத்தியங்கள்லாம், அதான் கெட்டி மேளம் கெட்டி மேளங்கிற மாதிரி அப்படியே கட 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 கடன்னு அந்த மங்கள வாத்தியங்கள் அப்படியே விண்ண அதிர முழங்கிறது. ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு அப்படியே அந்த கோஷத்தில் அயோத்தியா அதிர்றது, சும்மா அதிருது இல்லை. ரொம்ப காலமாக காத்துன்னு இருந்த அத்தனை விழிகளுக்கும் ஒரு சேர ஒரு அற்புத காட்சி தோன்றுறது. கிழக்கு வானத்தில், அயோத்தியோட கிழக்கு வானத்தில் ஒரு புஷ்பக விமானம் எல்லார் கண்ணிலையும் படுறது. புஷ்பக விமானம் அயோத்திக்கு வந்ததும் மக்கள் ராமர், சீதை, LAKSHMAN வா மேலே இருக்கிற அபரிமிதமான அன்பினால் அப்படியே விண்ண பொழக்கிற கோஷத்தை எழுப்புறா. மலரெல்லாம் எல்லாரும் அப்படியே எல்லார் இதுலேயும் தூவுறா. ராமரை விட்டு பிரியவே அவளுக்கு எண்ணம் இல்லை. இருந்தாலும் மற்ற இதெல்லாம் ஆக வேண்டியதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? மக்களோட அன்பை ஏற்றுண்ட மூணு பேரும் உள்ளே போய் மூணு அன்னையருக்கும் நமஸ்காரம் பண்ணிட்டு அப்போ ராமர் நேர ஊர்மிளை இருக்கிற அறைக்கு போகிறார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ அடுத்த பகுதியில் தான் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.